நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுக முகத்தில் கரியை பூசிய இண்டி கூட்டணி, முதல்வர் ஸ்டாலின் தலையில் இடியை இறக்கிய ராகுல் காந்தி, கெஞ்சிய பிறகும் மனம் இறங்காத காங்கிரஸ். இந்த மூன்று செய்திகளை ஒவ்வொன்றா பார்க்கலாமா? உங்க எல்லாருக்குமே தெரியுமே, பாஜக சார்பில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமியிலிருந்து, நயினார் நாகேந்திரனிலிருந்து, அண்ணாமலையிலிருந்து, ராஜ்நாத் சிங்கிலிருந்து திமுகவுக்கு வேண்டுகோள் வைத்து விட்டார்கள். ஒரு தமிழரை நிறுத்தியிருக்கிறோம், தயவு செய்து நீங்க ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லிட்டாங்க. இப்படி தமிழரை களத்தில் இறக்கி இருப்பதனால இன்னொரு தமிழரை அவருக்கு எதிராக இறக்கினாதான் திமுகவால தப்பிக்க முடியும். ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் நாம் தமிழர் என்ற ஒரு கட்சி இருக்கிறது. கடந்த காலங்களை விட இப்போ தமிழகத்தில் தமிழன், தமிழர், தமிழ் மக்கள், தமிழ்நாடு என்ற உணர்வானது அதிகரித்திருக்கிறது. அதனால வருகின்ற தேர்தலில் கடந்த காலங்களில் நீங்கள் தமிழ்நாட்டை பற்றியோ தமிழரை பற்றியோ தமிழை பற்றியோ என்ன கேவலப்படுத்தினா கூட எதிரொலிக்குமா எதிரொலிக்காதா என்று தெரியாது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தமிழை பற்றியோ தமிழ்நாட்டை பற்றியோ நீங்கள் தப்பாக பேசுனீங்கன்னா சோலி முடிஞ்சது, அவங்களுக்கு எதிராக செயல்பட்டுட்டாங்க இந்த கட்சி அப்படின்னு சொன்னாங்கன்னா மக்கள் விழித்து கொள்வார்கள். அந்த அளவுக்கு தெரிந்தோ தெரியாமலையோ நாம் தமிழர் கட்சியானது தமிழ் மக்கள் மத்தியில் உணர்வை கிளப்பி இருக்கிறது. அதனால தான் திமுக பயந்து கொண்டு இப்போ வந்து ராகுல் காந்தி இடத்துல கெஞ்சிசி, ஐயா சாமி எங்க கட்சியில நீண்ட நாளாக இருக்கிறாரு ஒருத்தர், அவரை துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக நீங்க முன்னிறுத்தலாம், அவர் தான் திருச்சி சிவா அப்படின்னாங்க. என்ன அது திருச்சி சிவாவா, அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ரெண்டாவது, திருச்சி சிவா அவர்கள் நிற்க வைப்பதனால காங்கிரஸுக்கு என்ன லாபம் அப்படின்னு சொன்னாங்க. ஓ, காங்கிரஸுக்கு என்ன லாபம்னு பாக்குறீங்களா? அப்படின்னா வந்து நீங்க ப. சிதம்பரம் அவர்கள் நிக்க வைங்களே. ஏன்னா நீண்ட நாளா உங்க கட்சியில் இருக்கின்றார், தமிழகத்துல ரொம்பவே தெரிந்த முகம். அதனால ப. சிதம்பரம் அவர்கள் அகில இந்திய அளவுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸ், பல முறை மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறார். தயவு செய்து அவரை நிக்க வையுங்களே. ஏன்னா அப்பதான் நாங்க சிபி ராதாகிருஷ்ணனுக்கு எதிராக வாக்களிக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கலாம், எங்க சோழிய தமிழ்நாட்டில் முடிச்சிடுவாங்க. தமிழ்நாட்டில் இன்னும் 8 மாசம் தாங்குது தேர்தல். சத்தியமா எடப்பாடி பழனிசாமி பிரச்சார களத்துல இருக்கிறார். அவரு திமுகவுடன் எப்போதும் முரண்படக்கூடியவர். ஆனா அவரே வந்து இன்னைக்கு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று எங்களுக்கு வேண்டுகோள் வச்சுட்டாரு.
நாங்க தமிழர் அல்லாத யாராவது ஒருத்தரை நீங்க நிறுத்தி வச்சு அதுக்கு நாங்க ஓட்டு போட்டோம்னா எங்க சோழி முடிஞ்சு போடும் அப்படின்னாங்க. சரி, ப. சிதம்பரம் அவர்களை நீங்க ஆதரிக்கலனா கூட நம்ம மயில்சாமி அண்ணாதுரை இருக்கின்றார். இவர் அப்துல் கலாமுக்கு இணையானவர், அவர் அரசியல் சாராதவர். அதனால தயவு செய்து அவரையாவது வேட்பாளராக ஏத்துக்குங்க அப்படின்னு இண்டி கூட்டணியினுடைய ஆலோசனையில திருச்சி சிவா அவர்கள் கெஞ்சினாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய கருத்தாக. ஆனா கடைசி வரைக்கும் நீ என்ன பண்ற, உன் மாநில அரசியல முன்னெடுக்கிற. ஆனா நாங்க என்ன நினைக்கிறோம் தெரியுமா, வெச்சா மோடிக்கு தான் ஆப்பு வைப்போம், அந்த மாதிரி தான் நாங்க வேட்பாளரை செலக்ட் பண்ணுவோம், நீ சொல்றதெல்லாம் நாங்க செலக்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பிடிச்சி தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய சுதர்சன ரெட்டி அவர்களை வந்து பாத்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக காங்கிரஸ் ஆனது முன்னிறுத்தி இருக்கிறது. இப்போ காங்கிரசுடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ மோடிக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு இருந்தாலும் சரி, ஜனசேனா கட்சியினுடைய பவன் கல்யாணா இருந்தாலும் சரி, எப்படி தெலுங்கு வேட்பாளரை நிற்க வைக்கின்ற போது அவங்களுக்கு ஓட்டு போடாம தமிழரை ஆதரிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இன்னைக்கு மோடி அவருடைய ஆட்சியானது இந்த ஆந்திராவில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்கள் மற்றும் பவன் கல்யாணுடைய ஒத்துழைப்புல தான் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஸோ அவங்களை பொறுத்த வரைக்கும் மோடிக்கு ஆதரவா நிற்க போறாங்களா, இல்ல மண்ணின் மைந்தனா இருக்கக்கூடிய சுதர்சன ரெட்டிக்கு ஓட்டு போட போறாங்களா, பார்த்துலாம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ஆனது வேணும்னே 81 வயதான சுதர்சன ரெட்டி அவர்களை கொண்டு வந்து களத்துல நிறுத்துறாங்க. சுதர்சன ரெட்டி அவர்களை பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவர் வேட்பாளருக்கு சரியானவரா, சாரி துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளருக்கு சரியானவரா, தகுதியானவரா என்று நம்ம பார்க்கணுங்க. ஏன்னா அவர் உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியா இருந்தார், இல்லைன்னு சொல்லல, வழக்கறிஞராக இருந்தார், இல்லைன்னு சொல்லல. ஆனால் அவருடைய தீர்ப்புகள் கடந்த காலங்களில் விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கிறது. பல தருணங்கள்ல கம்யூனிஸ்டுகளை ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு மாவோயிஸ்டுகளுக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கின்றாரு. அது மட்டும் இல்ல, அவர் நீதிபதியாக இருந்து விலகிய பிறகு நம்ம மோடி அவர்களுடைய புதிய கல்விக் கொள்கை தொடர்பாகவும் எதிர்த்து பேசியிருக்கின்றாரு. அதோட மோடி வந்த பிறகு GST நடைமுறைப்படுத்தின விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் செய்திருக்கின்றார். பணம் மாற்றத்துக்காக வரிசையில் நிற்கின்ற போது மக்கள் உயிரிழந்த பிறகு அவர் விமர்சனம் பண்ணியிருக்கின்றார். ஆக மொத்தத்தில் முழுக்க முழுக்க தன்னை ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டியாக, அதுவும் இல்லாம மாவோயிஸ்டுகளாக, பிரிவினைவாதிகளாக இவர் தன்னை சித்தரித்துக் கொண்டிருக்கின்றார். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஆதரவாளர்களாக இவர் காட்டிக் கொண்டிருக்கின்றார். இவர் மாவோயிஸ்டுகளை ஆதரிப்பதன் மூலமாக எளியோர் பக்கம் நிற்கின்றேன், சாதி ஒழிக்க போறேன் அப்படின்னு காங்கிரசினுடைய பிரிவினைவாத எண்ணத்தை மனதில் கொண்டவர் தான் இந்த சுதர்சன ரெட்டி. இவருடைய தீர்ப்புகள் விமர்சிக்கப்படாம அப்படியே ஏற்றுக்கொண்டிருந்தா கூட பரவாயில்ல, இந்தியாவினுடைய உச்சபட்ச பதவிக்கு தகுதியானவர் என்று சொல்லலாம். இரண்டாவது, வயதும் ஆகி போய்விட்டது. 70களில் இருந்தா கூட பரவாயில்ல, அவர் 80களில் இருக்கின்றார். உங்க எல்லாருக்கும் தெரியும், சின்ன சின்ன பசங்களை வச்சு மேய்ப்பதே கஷ்டம். ஆனால் சின்ன சின்ன புத்தி கொண்ட வயதானவர்கள் கூடியிருக்கின்ற சபைதான் மேலவை. அந்த சபையை ஒழுங்கா நடத்திக்கிட்டு போனோம் என்றால் சுதர்சன ரெட்டி அவர்களால் முடியுமோ? சிபி ராதாகிருஷ்ணன் மட்டும் இந்த மேலவைகள் இருக்கக்கூடிய எம்பிக்களை சரியா வழிநடத்தி செல்வாரா அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்முடைய சிபி ராதாகிருஷ்ணனுடைய இயல்பே வந்து பாத்தீங்கன்னா அமைதியான பேருவழி. ரெண்டாவது, நம்ம இந்திய திருநாட்டில் முரண்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியவராக இருக்கின்றார். அது மட்டும் இல்ல, தான் சார்ந்த கட்சி என்ன முடிவெடுத்தாலும் சரி அதை ஆதரிக்கக்கூடியவராக அவர் இல்லை. குறிப்பா சொல்ல போனோம்னா மகாராஷ்டிராவில் ஆளுநராக இருக்கிறாரு நம்முடைய சிபி ராதாகிருஷ்ணன். ஆனா அங்க ஒரு மசோதாவை ஏற்றி அனுப்புகின்றார்கள் ஆளுங்கட்சியினர். அங்க இருப்பது யாரு? பாஜக கூட்டணி ஆட்சி தான். ஆனா அப்படி இருந்தாலும் ஒருங்கிணைந்த பாதுகாப்பு சட்டத்துக்கு நம்ம சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அனுமதி அளிக்கவே இல்லை. அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாங்க, என்னங்க அது ஒருங்கிணைந்த பாதுகாப்பு சட்டம், அப்ப சிறுபான்மையினர்களுக்கு எதிராக இருக்குது இது அப்படின்னு சில சரத்துக்களை சுட்டி காட்டுகின்ற போது அந்த மசோதாவை அப்படியே கிடப்பில் போட்டிருக்கின்றார். ஸோ எதிர்கட்சிகளை எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ, எப்படி ஆளுங்கட்சியை ஹேண்டில் பண்ணணுமோ, இல்லை தான் சார்ந்த இயக்கத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ எல்லாவற்றையும் ஒருங்கே கற்றிருந்திருக்கின்றார். ஸோ மகாராஷ்டிராவில் யாருக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா வழிநடத்தி சென்றிருக்கின்றார். ஜார்க்கண்ட்ல இருக்கின்ற வரைக்கும் இவர் பெரிய பிரச்சனையே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 19,000 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் இப்படி சொன்னா கூட பரவாயில்ல, ஜார்க்கண்ட்ல இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்துக்கும் அவர் பயணம் போயிருக்கின்றார். அப்போ அடித்தட்டு மக்களை சந்தித்திருக்கின்றார். அவர்களுக்கு என்ன தேவை என்பதை அரசாங்கத்திட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஸோ இந்த ஆய்வு கூட்டங்களை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய மாநில அரசாங்கமானது எதிர்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு மாநில அரசாங்கத்துடன் வந்து என்னதான் பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆட்சி இருந்தாலும் மாநிலத்துல அவங்களுடன் நெருக்கமா இருந்து விமர்சனம் இல்லாம தன் வேலையை செஞ்சிருக்கிறாரு சிபி ராதாகிருஷ்ணன். அதனால் அவருக்கு அரசியல் களமா இருந்தாலும் சரி, இரண்டாவது ஆளுநரா இருந்து ஆட்சி தரமா இருந்தாலும் சரி, விமர்சனத்துக்குள்ளாகாம எல்லோரும் அரவணைத்திருக்கின்றார். இந்த பண்பு சிபி ராதாகிருஷ்ணனுக்கு இருக்கிறது. ஆனால் முரண்பாடுகளுடைய மொத்த உருவமா இருக்கக்கூடிய சுதர்சன ரெட்டி அவர்களை எப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடும் பவன் கல்யாணும் ஆதரிப்பாங்கன்னு நமக்கு தெரியல. எப்படி ஆதரிக்காம போறாங்க பார்க்கலாம். அவங்க மண்ணிலிருந்து தானே, அவங்க சமூகத்தில் இருந்து தானே நான் ஒரு வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறேன் அப்படின்னு காங்கிரஸ் ஆனது தென்னிந்தியாவிலிருந்து தமிழராக இருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணனும் இன்னொரு பக்கம் தெலுங்கராக இருக்கக்கூடிய சுதர்சன ரெட்டி அவர்களையும் நிக்க வச்சிருக்கின்றார்கள். இப்போ ஸ்டாலின் அவர்கள் தமிழர்களுக்காக ஓட்டு போட போறாரா இல்ல தெலுங்கருக்காக ஓட்டு போட போறாரா அப்படின்ற கேள்வி எடுக்கின்ற பொழுது அங்க சந்திரபாபு நாயுடு தெலுங்கருக்காக ஓட்டு போட போறாரா இல்ல தமிழருக்காக ஓட்டு போட போறாரா பார்த்துலாம் ஐயா, மோடிக்கு கட்டுப்பட்டு தமிழருக்கு ஓட்டு போட போறாரா இல்லையா என்ற விஷயத்தை பார்த்துரும் ஒரு கை அப்படின்னு மோடிக்கு நெருக்கடி கொடுக்கும் விதமாக சுதர்சன ரெட்டி அவர்களை வந்து காங்கிரஸ் ஆனது களத்தில் இறக்கி இருக்குது. ஆனா இங்க நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கும் விதமாக சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை களத்தில் இறக்கியிருக்காங்க. இப்போ யாருக்கு பிரச்சனை அப்படின்றத கொஞ்சம் விரிவா பார்த்துடலாமா? இப்ப காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் டூ லேட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நிகழ்ந்து போச்சு. எப்படி?
இப்ப சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை வேட்பாளராக அறிவித்ததுனால ஏற்கனவே வந்து ஜெகன்மோகன் ரெட்டி உங்களுக்கு தான் தெரியுமா, ஆந்திராவில் இருக்கின்றாரு, இதற்கு முன்பாக ஆட்சி ஆண்டாரு. அவர் கூட வந்து நான் சிபி ராதாகிருஷ்ணனை ஆதரிக்க போறேன், அவருக்கு ஓட்டளிக்க போறேன், எங்க எம்பிக்கெல்லாம் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. சந்திரபாபு நாயுடு அப்படிதான், நாங்க வந்து பார்த்தீங்கன்னா சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை ஆதரிக்க போறோம், வேட்பாளர் யாரா இருந்தாலும் எங்க வேட்பாளர் சிபி ராதாகிருஷ்ணன் தான் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. பவன் கல்யாணும் அதான் சொல்லிவிட்டாங்க. ஒருவேளை பாஜக வேட்பாளர் அறிவிப்பதற்கு முன்பாக தெலுங்கர் அறிவித்திருந்தார்கள் என்றால் இவங்க வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா தெலுங்கர்களுக்கு வாக்களித்திருக்கலாம். ஆனா முடிவை எடுத்து வெளிப்படையா நான் வந்து சிபி ராதாகிருஷ்ணனை ஆதரிக்க போறேன்னு சொல்லிட்ட பிறகு அந்த முடிவை மறுபரிசீலனை செய்வாங்களா? அப்படி முடிவை மறுபரிசீலனை செஞ்சாங்கன்னா அவங்க மீது நம்பிக்கை இருக்குமா? அதனால அரசியல்வாதிக்கு சொல்லுதான் முக்கியம், வாக்கு கொடுத்துட்டா அதுல நிக்கணும். அதனால காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் லேட்டா வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. So too late. அதனால எந்த இடத்திலும் சரி, சந்திரபாபு நாயுடு இருந்தாலும் சரி, பவன் கல்யாணம் இருந்தாலும் சரி, அப்புறம் ஜெகன்மோகன் ரெட்டியா இருந்தாலும் சரி, எப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சுதர்சன ரெட்டிக்கு ஓட்டு போடுவாங்க. ஸோ திமுக யாரை முன்னிறுத்திச்சோ அவங்களுக்கு வாய்ப்பும் தரல. ரெண்டாவது, நான் பாருங்க நம்ம சந்திரபாபு நாயுடுக்கும் பவன் கல்யாணுக்கும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் பெரிய ஆப்பு வைக்கிறோம் பாருங்க அப்படின்னு சொன்ன பிறகு அவங்கெல்லாம் முடிவை அறிவிச்சிட்ட பிறகு லேட்டா வேட்பாளர் அறிவிச்சதுனால இப்போ திமுகவுடைய நிலைமை தான் பரிதாபத்தில் இருக்கிறது. தான் முன்னிறுத்தின வேட்பாளரை காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இரண்டாவது, சிபி ராதாகிருஷ்ணனுக்கு எதிராக நீங்க யாராவது ஒரு நல்ல வேட்பாளரை நிறுத்துங்கன்னா நிறுத்தின வேட்பாளருக்கும் ஆந்திராவில் பெருசா வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு கிடைக்க போறதில்ல. மொத்தத்துல ராகுல் காந்தி நம்ம முதலமைச்சர் தலைமையில இடியை இறக்கிருக்கிறாரு. என்ன பண்ண போறாரு இப்போ? தெலுங்கானாவில் இருக்கிறவங்க தமிழரை ஆதரிக்க போறாங்க. இப்ப தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு தமிழரை ஆதரிக்க போறாரா நம்ம முதலமைச்சர்? இல்ல இல்ல, எங்களுக்கு இண்டி கூட்டணி தான் முக்கியம், எங்களுக்கு கொள்கை தான் முக்கியம், எங்களுக்கு கோட்பாடு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த இண்டி கூட்டணி நிறுத்திருக்கக்கூடிய சுதர்சன ரெட்டி அவர்களை வந்து ஆதரிக்க போறாங்களா? அப்படி ஆதரிச்சாங்கன்னா திமுகவுக்கு பெரிய ஆப்பு. எப்படி தெரியுமோ? தெலுங்குக்காரனே தமிழனை ஆதரிச்சான், ஆனா தமிழ்நாட்டில் இருந்துக்குன்னு தெலுங்குக்காரனை ஆதரிச்சான் பாரியா திமுக காரன். இதாயா அவனுடைய மண்ணின் புடிய பற்று. தமிழ்நாட்டு மக்களை ஆதரிக்கக்கூடியவன் அவன் தானையா, எப்படி பண்ணிருக்கான் பாரியா அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமா பெரிய அரசியலை முன்னெடுப்பாங்க. இப்போதைக்கு ஆந்திராவுல எந்த விதமான தேர்தலும் கிடையாது, அதனால அங்க பிரச்சனையும் கிடையாது. ஏயா ஒரு மண்ணின் மைந்தரை நிறுத்திருக்கேன் சந்திரபாபு நாயுடு, நீ ஓட்டு போடாம போயிட்டியே, உன் மாநிலத்துல ஒரு ரெட்டிகாரர் நிக்கிறாரு, அவரை ஆதரிக்க கூடாதா, நீ மண்ணின் மைந்தனுக்கு எதிராக இருந்துட்டியே அப்படின்னு இப்ப தேர்தல் இருந்தா கூட சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் தேர்தல் வர்றதுக்கு எனக்கு தெரிந்து இன்னும் 4 ஆண்டு காலம் இருக்கிறது. இப்படி இருக்கின்ற தருணத்துல சந்திரபாபு நாயுடுக்கு என்ன நெருக்கடி இருக்குது? இந்த 4 வருஷத்துல அடுத்த வேற குடியரசுத் தலைவர் கூட வந்தாலும் வந்து விடுவாரு, துணை குடியரசுத் தலைவர் கூட வந்தாலும் வந்து போடலாம். அதனால சந்திரபாபு நாயுடுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த மாதிரி சந்திரபாபு நாயுடுக்கு எந்தவித நெருக்கடியும் இல்லாத பொழுது ஸ்டாலினுக்கு மட்டுமே நெருக்கடியை தந்திருக்கிறது இந்த காங்கிரஸ்.
இப்போதைக்கு திமுக பொறுத்த வரைக்கும் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை ஆதரிப்பதை தவிர வேற வழியே கிடையாது என்பதுதான் கள யதார்த்தம். ஸோ மொத்தத்தில் திமுக வியூகமானது இந்த விஷயத்துல தோல்வியடைந்து போய்விட்டது. ஒவ்வொரு முறையும் எப்படியாவது எதையாவது சொல்லி திசை திருப்பலாம் என்று திமுக நினைக்கும். ஆனா இந்த குடியரசுத் தலைவர் தவறு, துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் திமுகவுடைய திட்டம் டமாலு. நம்ம முதல்வருடைய தலையில ராகுல் காந்தி அவர்கள் இடியை இறக்கியிருக்கின்றார். திமுகவுடைய கனவுல கரியை பூசியிருக்கிறாங்க. காங்கிரஸ் எப்போதும் சுயநலத்துடன் தான் செயல்படும் என்பது திமுகவுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். 2G விஷயத்துல ஆர் ராஜா அவர்களை மாட்டி விட்டுவிட்டு காங்கிரஸ் மொத்தமாக கைட்டிக்கிச்சு. அப்போ ராஜா எப்படியோ போராடி வெளியே வந்தாரு. இலங்கை தமிழர்களை கொன்று குவிக்கின்ற போது காங்கிரஸுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. கடைசியில திமுக தான் ஆட்சி இழந்தது. இப்படி ஒவ்வொரு தருணத்திலும் காங்கிரஸை நம்பி நம்பி திமுக உதவாங்கிக்கிட்டே இருக்கிறது. இப்போ குடியரசு துணைத் தலைவர் தேர்தலையும் திமுகவுக்கு செம்மடி. எப்படி இதெல்லாம் சமாளிச்சு மக்களை கன்வின்ஸ் பண்ணி நாம தெலுங்கருக்கு ஓட்டு போட்ட விஷயம் மக்களுக்கு தெரியாம பாதுகாத்து எப்படி அடுத்த தேர்தலில் வெற்றி பெற போறாங்கன்றதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.